ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சஃபாரி ஸ்ட்ரோம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்க, ஸ்ட்ரோம் இருந்தால் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஒரு சஃபாரி ஸ்ட்ரோம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதா நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஹெட்லைட் மட்டும் ஒரு பாலிஷ் போட்டால் இன்னுமே பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். பேனட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஸ்க்ராட்சு, டென்ட்டு, ரஸ்ட்டு எதுவுமே கிடையாது. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் வந்துடுது நமக்கு. இப்போ அப்படியே இந்த வண்டியோட சைட் லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், வண்டியோட ரைட் சைடு பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ரைட் சைடுமே பெரிய அளவில் ஸ்க்ராட்ச், டென்ட்டு எதுவும் சொல்ல முடியாது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் கண்டிப்பாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்கும். ஃப்ரண்ட் டயர்லாம் பார்த்தீங்கன்னா புது டயரு. பேக் டயரும் பாருங்கள், எல்லாமே டயர் பக்காவாக இருக்கும். டயருக்காக நீங்கள் எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இருக்காது. பாடியில் வந்து எங்கேயுமே நமக்கு ரஸ்ட்டு இல்லை, மெயின் அதுதான். இப்போ அப்படியே பேக் சைடு பார்க்கலாம். பாருங்கள், பேக் சைடுமே வண்டி ரொம்ப கிளியராக இருக்குது. அடுத்தது அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு பார்க்கலாம். நமக்கு இந்த டீசல் டேங்குக்கு வர்ற மூடி மட்டும் இல்லை, அது மட்டும் மாற்றுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டியில் மேஜராக எந்த வேலையும் இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது வண்டி. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். பாருங்கள், நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். வண்டியோட சீட் கவர் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது. சீட் வந்து கவர் இல்லை, கம்பெனிலே வர்ற அந்த ஒரிஜினல் சீட்டோட தான் இருக்குது. கவர் போட்டால் இன்னுமே பெட்டராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், வண்டியோட டேஷ்போர்டு இந்த மாதிரி தான் இருக்குது. ஏர் பேக் வந்துடும். வண்டியோட டாப் ரூஃப் இந்த மாதிரி இருக்குது. இப்போ அடுத்ததாக அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பேக் சீட் ஓப்பன், லாக்கில் இருந்திருக்கு சீட். பாருங்கள், பேக் சீட்டுமே நமக்கு கிளியராக தான் இருக்குது. ரியர் ஏசி, ரூஃப் ஏசி ரெண்டுமே வந்துடும். தேர்ட் ரோ பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருக்குது. டோட்டலாக இன்டீரியர்னு பார்க்கும்போது நல்லா நீட்டாகவே இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசி ஒரு சஃபாரி ஸ்ட்ரோம். நம்ம டைகார் இன்ஜினுக்கு அப்புறமா வந்த ஒரு அப்டேட்டான இன்ஜின். நம்மளுக்கு இந்த வண்டியில் வேரிகார் இன்ஜின் இருக்குது. ஸோ பர்ஃபார்மன்ஸுங்கிறது சூப்பராக இருக்கும். மைலேஜுமே பழைய சஃபாரியை விட இது கொஞ்சம் பெட்டராகவே கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு டாப் மாடல். நாலு வீலும் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும். எல்லாமே நமக்கு ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஏர் பேக்லேருந்து எல்லாமே வந்துடும்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்ட் ஓனரில் இருக்குது இந்த சஃபாரி ஸ்ட்ரோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரரூவா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்து பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.